ஜென்ரேஷனே வேறு ஜென்ரேஷனுங்கிற மாதிரி இப்போ உள்ள காலம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நம்ம ஃபேமிலிலே நடக்குது தானே எல்லாத்து ஃபேமிலிலையுமே. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் ஒன்றுக்குள்ள ஒன்றாக இருக்கணும் நண்பா. நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோம், யார் எவ்வளோ நாள் இருக்காங்க கண்டிப்பாக தெரியாது. இருக்கும் வரைக்கும் மற்றவங்களுக்கு போய் நம்ம செய்யணுங்கிறதில்ல, நம்மளுடைய நம்ம தாத்தாவோட பசங்கள், நம்ம சித்தப்பா பெரியப்பா, நம்ம அத்தை மாமா இப்படி இருக்கிறவங்களாம் நம்மளுடைய மிக நெருங்கிய சொந்தங்கள். அவங்க நம்ம இல்லாமல் அவங்க இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தது முதல்ல எல்லாம். அப்படித்தான் இருக்கணும். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போயிடுது. அவங்க வேற நம்ம வேற அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியப்படி ஒற்றுமையாக இருக்கணும். எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு விசேஷம் அப்படின்னு வரும்போதோ, ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போதோ அவங்களுக்காக நாம் நிற்கணும், நமக்காக அவங்க நிற்கணும். அதுதான் பலம். ப்ளஸ் அந்த வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். இது முக்கியமாக உறவு உறவுகளை விட நண்பர்களுக்கு நல்லா பொருந்தும் நண்பா. இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்குள்ள பயங்கர சண்டையாக தான் இருக்கும். பல வருடங்கள் பேசாமல் இருந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த சண்டையாக இருந்த ஒரு நண்பனே வந்து உதவி செய்வான். என்னடா நம்மளுக்குள்ள ஆயிரம் இருக்குது, அதுக்காக அடுத்தவன் வந்து இது பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி படத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். படத்தில் விட நேரில் வந்து நம்ம நிறைய பேர் பார்க்க முடியாது, அவங்கவுங்களுக்கு தெரியும், நடந்தவங்களுக்கு தெரியும், வெளியில் தெரியாது. பட் அவங்க ஒரு சிலர் வந்து பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது தான் அதனுடைய ஒற்றுமையினுடைய பலம் நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்லா இடங்களிலும் ஒற்றுமையை வந்து, அதாவது நம்ம வெளியில் அவங்கள பற்றி பேசிக்குவோம், பட் அங்கே போனால் அவங்க கூட ஒன்றா இருப்போம். அது எப்படி சொல்கிறது, சகுனி மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. அதெல்லாம் என்னதான் அடிச்சுக்கிட்டாலுமே உதச்சிக்கிட்டாலுமே ஒன்று சேர்ந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அது ஒரு நல்ல விஷயந்தான், ஒரு தப்பான விஷயம் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தனை பற்றி வெளியில் போய் அப்படி பேசுவோம் இப்படி பேசுவோம், ஆனால் இங்கே வந்துட்டு அவனுக்காக நிற்போம் நம்ம கூட. அது வந்து தப்பான விஷயம்னு சொல்ல முடியாது. என்னதான் அவன் தப்பானவனாக இருந்தாலும் நம்மாள் அப்படின்னு போய் நிற்கிறோம் பாருங்க, அது தப்பான விஷயம்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். So no problem. இந்த மாதிரி இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது தான். ஸோ இது எதிர்காலத்துலலாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. நம்ம சந்ததியினரில், நம்ம குழந்தைகள் காலத்துல எல்லாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம்.
கரெக்டாக நம்ம சொல்ல வந்தது சொன்னோமான்னு தெரில. எலெக்ஷன் பிரச்சாரம் ரீசெண்டாக இந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் போடும்போது தான் கரெக்டாக இந்த பிரச்சாரம் வேன் வந்துடுது. சவுண்டு கேளுங்க,
இந்த ஆட்சியுடைய அவலங்கள், சட்டவிரோத செயல்கள், சமூக விரோத செயல்கள் தொடராமல் இருக்க வேண்டுமானால் குடும்ப ஆட்சிக்கு, சர்வாதிகார ஆட்சிக்கு சாவுமணி அளிக்கின்ற விதமாக இந்த தேர்தல் களத்திலே வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய
போயிடுச்சுங்க வண்டி. சின்ன குழந்தைங்களாம் சண்டை கட்டிக்குவாங்க பார்த்தீங்களா, கோல் மூட்டி வைக்கிறது, அவனை பற்றி இவனும் இவனை பற்றி அவனும்.
புரட்சி சொல்லியதைப் போல
அந் அதை விட மோசமாக இருக்குதுங்க நம்ம தமிழ்நாடு அரசியல். அவங்கள பற்றி இவங்க கேவலம் பேசுறது, இவங்கள பற்றி அவங்க கேவலம் பேசுறது, அவங்க பேசின வீடியோவை எடிட் பண்ணி காமெடி வீடியோவை போடுறது, இவங்க பேசினதை எடிட் பண்ணி காமெடி வீடியோவை போடுறது, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போதைய அரசியல். பார்க்கவே காமெடியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது,
அமைதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் நிம்மதியாக
வருங்காலம் எப்படி இருக்கும்னு தெரியல.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்
பார்ப்போம், காத்திருங்கள் அப்படிங்கிற மாதிரி காத்திருப்போம், நடப்பது என்னவென்று பார்ப்போம். ஓகே நண்பா, கிளம்பணும், டைம் ஆச்சு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் நல்லதொரு சிந்தனையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் வெள்ளக்கோயில்.